வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் விவசாய சங்கங்களின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் எதிரில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கமும் தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கமும் இணைந்து விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். அனைத்து மாநிலங்களிலும் உள்ள விவசாயிகள் சங்க தலைவர்களை சண்டிகாருக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்த மத்திய அரசின் செயலை கண்டித்து தமிழகத்திலிருந்து சென்ற தமிழக காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்யக்கோரி ஆர்ப்பாட்டத்தில் முழக்கமிட்டனர்.
குறைந்தபட்ச ஆதரவை, குறைந்தபட்ச ஆதரவை சட்டமாக்கு, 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 சட்டமாக்கு.
அமைதி பேச்சுக்கு போன தலைவர்களை அடாவடித்தனமாக கைது செய்த மத்திய அரசு, மத்திய அரசு, விடுதலை செய், விடுதலை செய்.
குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று விவசாய சங்க தலைவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற வேளையிலே, வாங்கள் உங்களிடம் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று அரசு கூறி இரண்டு மூன்று தடவை பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வியுற்ற நிலையில் கடந்த 19ஆம் தேதி அவர்களை மீண்டும் அழைத்து சண்டிகாரிலே பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு இல்லை என்பதனை எங்களுடைய தேசிய தலைவர்கள் உணர்ந்து, நாங்கள் உங்கள் பேச்சுக்கு உடன்பட்டு வரவில்லை, நாங்கள் அவர்கள் வெளியே செல்கிறோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோமீட்டர் அவர்கள் வாகனத்திலே திரும்பிய பொழுது இடையிலே வந்து மறித்து அந்த அங்கே இருக்க காவல்துறையை வைத்து அராஜகமாக அவர்கள் மீது துன்புறுத்தி அடாவடித்தனமாக அவர்களை கைது செய்து இன்றைக்கு எங்கே தான் வைத்திருக்கிறார்கள் என்பதை தெரியவில்லை. இதை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடனடியாக கைது செய்த தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா பூரா வெடிக்கும் என்பதனை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்தெந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க? பேர் சொல்லுங்க.
அகில இந்திய தலைவர்கள் அனைத்து பேரும் கிட்டத்தட்ட 100 பேரை கைது செய்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலிருந்து பி ஆர் பாண்டியன் அவர்களை கைது செய்து வைத்திருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் சார்பாக?
ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திருப்பதி வாண்டையார் செய்தியாளர்களை சந்தித்தார். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.